கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடைபெற்ற தவெக பிரச்சார கூட்டத்தில் தமிழகத்தை உலுக்கிய ஒரு மிகவும் துயரமான சம்பவம் நடைபெற்றது. அந்த சம்பவத்தில் குழந்தைகள், பெண்கள் உட்பட இதுவரை நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலியாகி இருக்கிறது. அந்த துயரமான ஒரு சம்பவம் தமிழக மக்கள் மட்டுமல்ல, இந்திய துணைக்கண்டமே திரும்பி பார்க்கின்ற வகையில் ஒரு மிக மோசமாக கரூர் மாவட்டத்திற்கு ஒரு கருப்பு தினமாக அந்த துயர சம்பவம் நடந்தது. அந்த துயர சம்பவத்தை ஒட்டி எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் இருபத்தி எட்டாம் தேதி காலை சென்னையிலிருந்து நேரிலே வந்து இறந்தவர்களுக்கு ஆறுதல் கூறிவிட்டு பத்திரிகையாளர் செய்தியை சந்திப்பு நடத்தி நடத்தினார். அப்பொழுது பத்திரிகையாளர் செய்தி சந்திப்பில் அவர் கூறும் பொழுது, இதற்கு முன்னர் தவெக நடந்த பிரச்சார கூட்டங்களில் எவ்வளவு கூட்டம் வந்தது என்பதையெல்லாம் ஆராய்ந்து காவல்துறை அவர்களுக்கு போதிய பாதுகாப்பை வழங்கியிருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்தார். அதன் அடிப்படையில் இன்றைய தமிழகத்தினுடைய மாரத்தான் அமைச்சர் மா.சுப்பிரமணியன் அவர்கள் ஒரு அறிக்கை அறிக்கை விட்டிருக்கிறார். ஒரு அவதூறு செய்தியை எங்களுடைய பொதுச் செயலாளர் மீது அவதூறு அறிக்கை செய்தியாக வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் தவெக மாநாட்டிற்கு, திருச்சி மாநாட்டிற்கு, திருச்சியினுடைய அந்த பிரச்சார கூட்டத்திற்கு அனுமதி கேட்ட பொழுது கட்டு சில கட்டுப்பாடுகளை விதித்து அனுமதி கொடுத்ததாகவும் அதற்கு அவர்கள் நீதிமன்றத்திற்கு சென்று முறையிட்டதாகவெல்லாம் தெரிவித்திருக்கிறார். அரசாங்கம் மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டியது அரசினுடைய கடமை. அந்த வகையில் பாதுகாப்புக்கான கட்டுப்பாடுகளை நீங்கள் விதித்திருந்தால் அவர்கள் அதை கடைபிடித்திருக்க வேண்டும். நீங்கள் கடைபிடிக்க முடியாத கட்டுப்பாடுகள் இருந்தால் அவர்கள் நீதிமன்றத்திற்கு செல்வது அது அவர்களுடைய உரிமை. ஆனால் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்கின்ற முறையில் ஆளுகின்ற அரசு மீது இருக்கின்ற குறைகளை சுட்டிக்காட்டுவது எங்களுடைய பொதுச் செயலருடைய கடமை. அதைத்தான் அவர் செய்திருக்கிறார். ஆனால் அந்த அவருடைய அந்த செய்தியை வைத்து மாரத்தான் அமைச்சர் அறிக்கை விடுத்திருக்கிறார். ஆம்புலன்ஸ் செய்தியை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு பகுதியில், அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் எம்ஜிஆர் சிலை அருகே எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் எழுச்சி பயணம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயண பொதுக்கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த பொதுக்கூட்டத்திற்கு இடையில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வருகிறது. அந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் ஆம்புலன்ஸை தேக்கி அதை செக் பண்ணும் பொழுது அதில் நோயாளிகள் யாரும் இல்லை. அதன் பிறகு அந்த டிரைவர் இடத்தில் இருக்கக்கூடிய செல்போனை வாங்கி பார்க்கும் பொழுது அவருக்கு எந்த விதமான அழைப்பும் வரவில்லை. அப்படி எந்த விதமான அழைப்பும் வராமல் ஒரு வெறும் ஆளில்லாத ஆம்புலன்ஸை கூட்டத்திற்குள்ளே விடுவது என்பது கூட்டத்தை சீர்குலைக்க செய்கின்ற சதி செயல். எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு இஜெட் பா இஜெட் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, மிக மிக அதிகமான கூட்டம் இருக்கக்கூடிய அந்த கூட்டத்திற்குள் அந்த ஆம்புலன்ஸை விடுவது என்பது ஒரு கூட்டத்தில் இருக்கக்கூடிய கலைப்பதற்கான ஒரு சதி செயல் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, அந்த ஆம்புலன்ஸை டிரைவரை எங்களுடைய பொதுச் செயலாளர் மிரட்டியதாகவெல்லாம் செய்தியை சொல்லியிருக்கிறார். ஆனால் பதினைந்துக்கு மேற்பட்ட அந்த எழுச்சி பயண பொதுக்கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் வருகின்ற பொழுதெல்லாம் எங்களுடைய பொதுச் செயலாளர் ஆம்புலன்ஸுக்கு வழிவிடுங்கள் என்று கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடத்தில் கூறி அதற்கு வழியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஆனால் நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பொதுக்கூட்டம் ஆரம்பித்து எங்களுடைய பொதுச் செயலாளர் பேச ஆரம்பித்த பத்து நிமிடம் கழித்து தொடர்ந்து ஆம்புலன்ஸ் விடுவது என்பது இது கூட்டத்தை சீர்குலைக்க செய்கின்ற சதி செயல். இதை கண்டனத்துக்குரியது. அது மட்டுமல்ல, பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லும் பொழுது முட்டுச்சந்தில கூட்டம் நடத்துவதாக சொல்லியிருக்கிறார். இங்கு இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் அமைச்சரும் அதே கருத்தை சொல்லியிருக்கிறார். முட்டுச்சந்தில கூட்டம் நடத்துகிறார்கள், ரோட்டில் கூட்டம் நடத்தினால் ஆம்புலன்ஸ் வரும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த கூட்டத்திற்கு அனுமதி தருவது காவல்துறை. அப்படி கூட்டத்திற்கு அனுமதி தரும் தரும் பொழுது ஆம்புலன்ஸ் செல்வதற்கு வேறு வழி இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து அனுமதி கொடுக்க வேண்டும். முட்டுச்சந்து என்று சொல்லக்கூடிய நீங்கள் அந்த இடத்திற்கு எதற்கு அனுமதி கொடுத்தீர்கள் என்பது இங்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது.
அணைக்கட்டு பகுதியில் அந்த இடத்தில் ஆம்புலன்ஸ் வரும் பொழுது அந்த ஆம்புலன்ஸிற்கு வேறு இரண்டு வழிகள் இருந்தும் கூட்டத்திற்குள்ளே ஆம்புலன்ஸ் அனு அனுப்புகிறீர்கள் என்று சொன்னால் அது சதி செயலா இல்லையா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல் ரோட்டில் கூட்டம் நடத்தினா ஆம்புலன்ஸ் வருங்கிறார். சரி, நாங்கள் ரோட்டில் கூட்டம் நடத்துகிறோம், திமுக எங்கே ஆகாயத்திலேயே கூட்டம் நடத்துகிறாங்க? எல்லா ரோட்டில் தான் நடத்துகிறோம். பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் இடையூறு இல்லாமல் கூட்டம் நடத்துறது தான் முறை. ஆனால் இவரும் முட்டுச்சந்துங்கிறார், அவரும் முட்டுச்சந்துங்கிறார். அப்போ எங்கள் பொதுச் செயலாளர் சொன்னதில் என்ன தவறு இருக்கிறது? இதுக்கு முன்னே நடந்த நாலு கூட்டத்தில் எவ்வளவு கூட்டம் வந்ததோ அதையெல்லாம் ஆராய்ந்து அதற்கான முன்னேற்பாடுகளை செய்திருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள். அந்த எங்களுடைய பொதுச் செயலாளருடைய கருத்தை வைத்து தான் இந்த தவெக தொண்டர்கள் ஏதோ ஆம்புலன்ஸை வழிமறித்ததாக சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இல்லை, நாங்கள் ஊடகத்திலும் சோசியல் மீடியாவில் வந்த செய்தி, ஒரு ஆம்புலன்ஸ் வருது, அதை நாலு பசங்க தேக்குறாங்க. அப்போ தேக்கும்போது என்ன சொல்கிறாங்க? நம்பர் பிளேட் இல்லாத ஆம்புலன்ஸ் வருது, கூட்டத்துக்குள்ளே திரும்பி திரும்பி ரவுண்ட் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தேக்கிறதாக தான் அந்த செய்தி வருது. அதில் அதைத்தான் சொல்கிறார் ஒழிஞ்சு மற்ற வேறு எதுவும் வேறு எதுவும் சொல்லலை. அது மட்டும் இல்லை, அரசியல் செய்கிறதுக்கு எத்தனையோ வழி இருக்கிறது, அரசியல் செய்கிறதுக்கு எத்தனையோ வழி இருக்கிறது, பிணத்தின் மீது அரசியல் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறார். நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாற்பது உயிர்கள், நேற்றையோட சேர்த்து நாற்பத்தொன்று, நாற்பது உயிர்கள் இறந்திருக்குது. அதில் குழந்தைகள் அதிகம், பெண்களும் குழந்தைகளும் தான் அதிகம். அந்த காட்சியை நம்மெல்லாம் பார்த்தோம். அது நெஞ்சை உறைய வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வில் இரவோடு இரவாக போஸ்ட்மார்ட்டம் நடக்குது. அப்போ ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணுறாங்க. அந்த இறந்தவர்களுடைய உடலை போஸ்ட்மார்ட்டத்திற்கு பிறகு அவர்களுடைய அந்த அவருடைய வீட்டிற்கோ அல்லது தகனம் செய்வதற்கோ அனுப்பி வைப்பது அரசினுடைய கடமை. நாற்பது ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணுறீங்க. நாற்பது ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணிட்டு இங்கே பாருங்க, அதில் மருத்துவ கழக மருத்துவ அணி ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க. இந்த செயலை நீ என்னன்னு சொல்லுவீங்க? அந்த ஆம்புலன்ஸில் இந்த ஸ்டிக்கர் இருக்குது. ஏன் அரசாங்கம் இந்த ஆம்புலன்ஸை ரெடி பண்ணாதான்? பணத்தின் மீது அரசியல் செய்யணும்னு சொல்லி எங்களுடைய பொதுச் செயலாளரை பற்றி சொல்கிற Ma. Subramanian இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அறிக்கை விடணும். குடிக்கிற தண்ணி பாட்டிலில் ஸ்டிக்கர் இருக்குது. மக்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை. அன்னைக்கு முப்பத்தொம்போது பேர் இறந்து மார்ச்சுரியில் அடுக்கி வச்சிருக்காங்க. பலாயிரக்கணக்கான கூட்டம் இருக்குது. தண்ணி கொடுக்கும் பொழுது ஸ்டிக்கர் ஓட்டின பாட்டில் தண்ணி கொடுக்குறீங்க. ஆம்புலன்ஸுக்கு மருத்துவ அணி கரூர் மாவட்டம் திமுக. அப்ப மாவட்ட ஆட்சித்தலைவரும் இந்த அரசும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? இதில் அரசியல் பண்ற நீங்க எங்களுடைய பொதுச் செயலாளரை அரசியல் செய்யறதுக்கு எத்தனையோ வழி இருக்குது, பிணத்தின் மீது அரசியல் செய்ய வேண்டாம்னு சொல்ற Ma. Subramanian அவர்கள் இதையெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அறிக்கை விடணுங்கிறத எங்களுடைய எங்களுடைய கோரிக்கை.